என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவதாக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான கிருபையின் வார்த்தை ஏசாயா 40:29, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து. நீங்க இந்த காலை வேளையில சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் தொழில நீங்க எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு முற்றுப்புள்ளியான நிலைமையில இனி என்னால நகர முடியாது, இதுதான் என்னுடைய முடிவு, இதுதான் முடிவு என்ற ஒரு நிலைக்கு நீங்க வந்திருக்கலாம். இல்லைன்னா உங்க தொழில் நீங்கள் பார்க்கிற சத்துக்கள் நிமித்தமாக பெரிய ஒரு போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் சத்துக்கள் உங்களை, உங்கள் தொழிலை நசுக்கி கொண்டிருக்கலாம். இல்ல நீங்க அதிகமா கடன் வாங்கிட்டீங்க, கடன் பாரங்கள் உங்களை நசுக்கி கொண்டிருக்கலாம். வியாதி நிமித்தமாக உங்களால் எழும்ப முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் எந்த நிலைமையில நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவர்களுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல கிதியோன் என்ற மனுஷனை குறித்து பார்க்கிறோம். கிதியோன் ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே நீங்க என் கூட இருந்திருந்தா இப்படிப்பட்ட நிலைமைலாம் எங்க வாழ்க்கையில எங்க தேசத்துக்கு வந்திருக்குமான்னு கேட்கறான். அதில் ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ போ, மீதியானியரை ஒரே மனுஷன் முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். எலியாவை பாருங்க, போதும் ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று அவன் படுத்துக்கொண்டான். தாவீது தன்னில் பெலன் இல்லாமல் போக மட்டும் அவன் அழுது புலம்பினான். எல்லார் வாழ்க்கையிலும் வேதத்துல பார்க்கும்போது ஒரு சோர்ந்து போன ஒரு நிலைமைக்கு, இனி ஒன்றுமே இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் அதோடு அவருடைய வாழ்க்கை முடிந்து விடவில்லை. அதே கிதியோன் மூலமாக வெட்டுக்கிளியை போல பெரிய சேனையாய் வந்த மீதியானியரை 300 பேரை வைத்து கிதியோன் ஜெயம் பெற்றான். எலியா, அதே எலியா, ஆண்டவர் அவனை கொண்டு ராஜாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் அபிஷேகம் பண்ணினார். தாவீது பாருங்க, எல்லாவற்றையும் இழந்து, தன் குடும்பத்தை இழந்து, இதுக்கு மேல ஒன்றுமில்லை என்று சொல்லி அவன் அழுது புலம்பும் போது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். அமலேக்கியர் கொள்ளையிட்டு போன ஒன்று கூட விடாதபடிக்கு எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். அது மட்டும் இல்லாமல் தாவீதுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய கொள்ளை கிடைத்தது.
நீங்க அன்பு சகோதர சகோதரியே, பலன் இல்லாமல் சத்துவம் இல்லாமல் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்ற ஒரு நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்றையிலிருந்து உனக்கு ஒரு புதிய ஆரம்பம் உண்டு. கர்த்தர் உங்கள் தொழிலில் ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடுவாராக, உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுவாராக, சுகத்தை கட்டளையிடுவாராக, கடனுக்கு ஒரு முடிவை கொடுப்பாராக, நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களை உங்களை மாற்றுவாராக. இந்த வசனத்தை கொடுத்த தேவனை விசுவாசிங்க, நம்புங்க, இயேசுவை விசுவாசிங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நம்புங்க. இன்றிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.